அட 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 அட, என்ன ஒரு மேட்ச் இதாண்டா ஒரு தரத்தில் முடிச்ச மேட்ச். மேட்ச் ஆரம்பிச்சு இன்னும் ஒரு ரவுண்டு விட முடியல, அதுக்குள்ளே டப்பு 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 டப்புன்னு சாகுறாங்க. இப்பயும் ஏதாவது மேட்ச் ஏதாவது விளங்குமா? அப்புறம் என்ன, அப்புறம் தரத்துனே முடியும். இங்கே வேற ஒருத்தர் இருந்தான், நம்ம நடிப்போம். ஏன் இவங்கெல்லாம் நம்ம நம்பக்கூடாதப்பா, நம்ம ஒரு ப்ரோ பிளேயர், நம்ம நடிப்போம். ஏ இருறா, ஏய் 4 வெட்டு வாங்கிட்டு போடா, ஒரு வெட்டு வாங்கிட்டு ஓட்டுறான் போடு. டேய் பெரிய இவர் ஒன் டாப் பிளேயர் இவர். டேய் ஏ நில்றா மயிராண்டி, ஒரு வெட்டு வாங்கி செத்து போடா. அதை போட்டு எப்படியே
டனகா டனக்கனகா டண்டனகா
எவனை பின்னாடி அடிக்கிறான்டா, இறா கில்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான்டா. ஏ இறா, இப்போ நான் அடிக்கிறேன்டா ஒன் டாப். அடும் அடும் அடும். ஐயோ அந்த கோமாளி நம்மளும் அடிச்சு விட்டானே. சரி சரி மன்னிச்சு விட்டுறேன் உன்னை, அடுத்த ரவுண்டு பார்த்துக்கிறேன். என்னடா நீ என்னடா எப்படி பண்ணுறாங்க, ஏன்டா போடுறம்போக்கு பின்னாடி வந்து அடிக்கிற, முன்னாடி வந்துட்டுற. டேய் நாங்களாம் ஏன் தெரியுமா, அங்கே பாரு என் டீம்மேட்டை பாரு, எல்லாம் அப்படியே ஒரு பைல்வான்ஸ் பூரா பெரிய ப்ரோ பிளேயர்லாம் இங்கே நின்றுக்கிருக்காங்க. முக்கியமாக இந்த வெள்ளச்சட்டை வெள்ளச்சட்டை போடு, டன் டன்னக்கா டன்னக்க நக்கா போடுறியான் பாரு. வாடா வாடா வாடா, நானும் வரேன்டா, ஆரம்பிக்கலாமா? டன்
டனகா டனக்கனகா டண்டனகா
நக்க நக்கா போடு. டேய் என்னடா ரொம்ப லென்த்தாக போய்க்கிருக்கு, தவிக்கிட்டே இருப்பாங்க. போடா டேய், என்னையுமே ஆட வச்சுக்கிருக்காங்க. ஒரு வாடா வாடா, மேட்சே ஆரம்பிச்சிட்டுச்சுடா. போய் இன்னைக்கு நம்ம இந்த இடம் தரத்தில் முடிச்ச இடமாச்சு. இது வேறு இந்த மேலே மேலே தவிக்கிட்டே கிடக்கும். முதல்ல எல்லாம் இந்த இடத்துல நல்லா இருந்துச்சாப்பா, 2 கிலோவில் போட்டு அந்த பூமி மேலாம் ஏறி உட்காந்து அடித்தோம். இப்போ என்னடான்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டு கீழே உட்கார வச்சிட்டாங்க. கீழே ஒளிஞ்சு உட்காந்துருக்காங்க பாட்டு. போனமே மொதல் செட் பாடி. அடுத்து இந்த இன்னொருத்தன் அடி வாங்கி சாகுறான்டா நம்ம டீமில். அவன் பரவாயில்லடா, அவன் கில்ல எடுத்துட்டான்டா. டேய் இங்கே தான்டா இருந்தா எப்படி சத்த அந்த வந்துட்டான்டா போடு. அப்படியே நம்ம கையில இந்த மேட்சே காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள் இருக்கு, அதனால நம்மக்கிட்டே வந்து அடி வாங்குறாங்க. எப்படியே அடுத்த ரவுண்டு மூணாவது ரவுண்டு ஆரம்பிச்சு அவங்க ஒன்று நம்ம ஒன்று எடுத்து போட்டோம். இப்போ எப்பட்றா நம்ம தான்டா ஜெயிக்கணும், விடக்கூடாதுடா அவங்கள. வாங்கடா வாங்கடா எல்லாம் பாய்ஸ் எல்லாம் ஒன்றா இருங்கடா, எல்லாம் ஒன்றா இருந்தால் அந்த கத்தியை வச்சு எல்லாத்தையும் சதக் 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 சதக்குன்னு குத்திரு என்ன, ஓகேவா? இவன் என்னடா ஒரே இடத்துல நிற்கிறியா? டன் டனக்கா டனக்க நக்கா.
டனகா டனக்கனகா.
இந்த அமௌண்ட் நல்லா இருக்கப்பா போடு. அந்த கரெக்டாக அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த அமௌண்ட் இருக்குது பார்த்தியா? டன் டனக்கா டனக்கு கண்டுக்கிட்டு போடு, அவ்வளோதான். நம்ம தான் ஒன்றுமே பண்ண முடியாது. இவங்க ஒரு இடத்துக்கே நம்ம போய் அடிப்போம். நாமெல்லாம் யாரும் தெரியுமில்ல. இந்த அங்கே ஒருத்தர் ஓடுறான்டா, போச்சுடா. பின்னாடி ஒருத்தன் அந்த வீட்டுக்கு ஏறான்டா, இந்த வீட்டில் அந்த இருக்கான்டா, அப்போ போட்டுரு, அவ்வளோதான். இன்னைக்கு இவனை நம்ம கில்ல எடுத்துட வேண்டியதான். கரெக்டாக இருக்கும். இவன் அடிச்சாத்தேன் வாடா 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 வந்து ஐயோ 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 பின்னாடி ஒருத்தன் ரைட்டாக ஐயோ நடுவில் மாட்டிக்கிட்டான்டா. மொத்தம் 3 பேர் இருக்கான்டா. ஏன்டா ஏய் ஒரே இடத்துல 30 பேர் இருந்தா, சரி 3 பேர் இருந்தா எப்பட்றா? இந்த நம்ம பையன் இங்கே பாரு, ஓ அப்படியே எடுக்கிறியா மாதிரி ஓசிக்கிட்டே எடுக்கிறியா. நான் கஷ்டப்பட்டு அடித்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சது ஓசிக்கல அதான் எடுக்கிறியான் பார்த்தியா? போட்டு நொறுக்கிறியான் பாரு, போட்டு போடு. என்னடா ரயில் வண்டி மாதிரி போய்க்கிறீங்க எல்லாம். இந்த என்னமோ ஒன்று இருக்குமே பூரியானா, பூரியா மாதிரி அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து அப்படியே போகிறாங்க எல்லாம் ஒன்று ஒன்றாவும் போடு ஏறிட்டாங்க. அவ்வளோதான், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் இந்த ரவுண்டு. எப்படியும் ஒருத்தன் தான் இருக்கான். போடுறா சூப்பர்ரா சூப்பர்ரா. என்னடா பொட்டி, ஐயோ ஐயோ அட தடுத்துன முடிச்ச நாயே, நீ ஆடுறா, நீ ஆடுறா. ஐயோ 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 ஐயோ, கடைசியில் அசால்ட்டாக அவன் வந்து அடிச்சிட்டாங்க. பாரு, இந்த மூலையிலே எத்தனை முட்டி கிடக்குது, மொத்த பற்றி இந்த இங்கனுக்குள்ளே வச்சு குழி தோண்டி போச்சிட்டாங்க. போங்கடா டுபா கூறுகளா, எல்லாம் நம்ம இருந்தா தான் நம்மள மாதிரி அடிக்க முடியுமா? ஏடா இடையில இந்த மாதிரி ரவுண்டெல்லாம் காணண்டு பார்க்குறீங்களா? அது ஒரு தரித்திரம் பிடிச்ச ரவுண்டு. இப்படியே பேசிக்கிட்டே போய் 4 அடி வாங்கினேன். போனமே போனமே செத்தோம்னா எப்படிப்பா கண்டென்ட்டே வராதப்பா, அதுதான்ப்பா கட் பண்ணி விட்டேன். எப்படியே நம்மளாம் யாருன்னு நினச்சிக்கிட்டீங்க? நம்மளாம் மோசமான ஆளு, முக்கியமான ஆள். இந்த ரவுண்டு எப்படி நம்ம ஜெயிச்சிருவோம்? அவங்க வேறு 3 ரவுண்டு எடுத்துக்கிட்டாங்க, நம்ம ஒரு ரவுண்ட்லேயே இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்டா இப்படி தத்தளிக்க விட்றீங்க? வாங்கடா வாங்கடா வாங்கடா. இங்கே நம்ம இந்த இடத்துல எல்லாம் எப்படி தெரியுமா அடிக்கணும்? அந்த லிஃப்ட் இருக்குல்ல, இந்த லிஃப்ட்லேயே சரண்டு அவங்க இடத்துக்கே ஓடி போய் அடிக்கணும். அந்த வந்துட்டான்டா போச்சுடா. அப்படி எப்பட்றா எப்பட்றா கண்டுபிடிக்கிறீங்க? அது எப்பட்றா இப்படி போனால் எப்படி வந்துடுறீங்க, இல்லை இப்படி போனால் எப்படி வந்துடுறீங்க? ஒவ்வொரு மேட்ச் தான் ஜெயிக்க முடியுது, ஒவ்வொரு மேட்ச் செருப்புகள் அடிக்க முடியுதுங்க. சரி என்னடா குளோவில் பூந்துட்டு போய்க்கிறியா? எப்பட்றா? அட ரைட்ரா, பெரிய மந்திரவாதியாக இருப்பியான் போலயே. நம்ம ஒயர் இருக்கான்டா, நம்ம நீல டவுசர் இருக்கான்டா. போடா போடா, முதுகுல கழுகுலாம் விட்டுருக்கான். கழுகா என்னடா பாம்பாடாது? ஐயோ என்னாண்டே தெரிய மாட்டுது. சரி ரைட்டு விடு, நம்ம போடுறா. உன்னை மாதிரி இருக்கான்டா ஒருத்தன். போடா உன்னோட தம்பி ஆடாதே. என்னடா உன் தம்பியவே இந்த அடி அடிக்கிற? சூப்பர்ரா அவனே. அட போடா டுபா டுபுக்கு தலையா. அவ்வளோதான். நம்ம வய இன்னி ஒருத்தன் வரியான். ஏய் இருறா, இவன் வரான்டா, உன்னை காப்பாற்ற வருவான். நீ செத்தே முடிஞ்சிட்டியாடா, செத்து மடிஞ்சிட்டியாடா. சூப்பர்ரா சூப்பர்ரா, உன்னைய மாதிரி தான்டா இருக்கணும். இந்த ரவுண்ட் அப்போ எவன்டா அவனை ஜெயிச்சு தர்றது? பூரா டுபா குர்ஸாக இருக்காங்க. ஆஹா, இது நடக்கிற காரியம் கிடையாது. இவன் வேறு கட்டையாக மாறிட்டான். கட்டை கட்டை மண்டையா கட்டை மண்டையா. ஏ இருறா டேய், ஒரு அடி இந்த ஒருத்தர் இருக்கான்டா ஊக்காங்க மண்டையன். என்னடா 2 பேரும் ஒரே பவர் தான், ஆனால் கட்டையாக மாறியான் ஒருத்தன் புதரா மாறியான். ரைட்ரா, நல்லா வாங்கினியா வழக்கண்ண. அவனை அப்பயே அறான்னு சொன்னால் காலி இதை போட்டுட்டு ஒரு கட்டையை போட்டு விட்றியான், அவன் இதை போட்டு விட்றியான். இவங்க இருக்காங்கடா, ஒருத்தன் தான் இருக்கான். அவன் டீமில் ஒருத்தன் நாக்காயிட்டான். இவங்க வேறு எப்படி அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்கன்னு தெரியலையே. கண்ணை கையில் வச்சுட்டு வர்றத பொறுத்தா இவங்க நல்லா வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா கேட்டுருச்சா காது நின்று கேட்குறாங்க. ஏ போமா ஏறி போமா, அப்படியே உடனே எங்கனக்குள்ளே தடவிட்டே இருப்பாங்க. என்னமோ கேம் இருச்சே ஆஃப்லைன் மாதிரியே போய் தொலைங்கிறான். ஏ ஒரு வேளை ஏஎஃப்கேவோ? ஆ இருக்காங்க இருக்காங்க, அதானே பார்த்தேன். அது வலையெல்லாம் விட்டு பிடிக்கிறான். போடுறான், ஏ வர்ற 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 வலையில மாட்டிக்கிட்டான்டா. சூப்பர்றா. ஏ அங்கிட்ட இருந்து அடிக்கிறான் பாரு, அங்கிட்ட இருந்து அடிக்கிறான் பாரு. சக்கலை இங்கிட்டு பாரு, பின்னாடி பாருங்க. அவ்வளோதான், சூப்பர்ரா, ஜோனுக்குள்ள மாட்டிக்கிட்டான்டா. ஏய் செத்துட்டான்டா. இங்கே வரு, இவங்களுக்கு வந்த வாழ்வை. ஆடா டுபாக்கூரு, அவன் ஜோனில் மாட்டினால தப்பிச்சிட்டாங்க. சரி விடு, இந்த ரவுண்டோட நம்ம முடிச்சுக்கிறோம் பேசாம. இதே நம்ம ஒரு வெற்றியாக எடுத்துக்கிறோம். இவங்கெல்லாம் அடிச்சுட்டாங்க, வேற என்ன? இதுக்கு மேலே இழுத்துட்டு போனோம்னா கேவலம் தான் படணும்.
அப்புறம் என்ன, பார்த்த எல்லாருமே ஒரு லைக்கை போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. உங்கள் புண்ணியத்தில் ஏதாவது நல்லா இருந்துட்டு போகிறேன். என்ன சொல்கிறீங்க?